Friends வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் சூப்பரான ஒரு north Indian special snack shakkarpare எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு சுகரு, கால் ஸ்பூனில் பாதி ஏலக்காய் பவுடர், கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இந்த சர்க்கரை பாறையை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் இதை செஞ்சு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் 1.5 கப் மைதா மாவு, 1 டீஸ்பூன் வெள்ளை எள், கால் ஸ்பூனில் பாதி பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா சுகரு, அதை வந்துட்டு இது கூட சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லையே செஞ்சிடலாம் சுலபமாக. இப்போ இது போல் நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டான ஒரு மாவாக நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது போல் நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ ஒரு காட்டன் துணி, நல்லா ஈரமான காட்டன் துணியை தண்ணியை பிழிஞ்சிட்டு இது மேலே வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நமக்கு மாவும் ஊறிடுச்சு. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து ஒரு பாதி மாவு நம்ம எடுத்துக்கலாம். கீழே மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தின்னாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தின்னாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த அன்ஈவனாக இருக்கிறதெல்லாம் சைட்ஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். திரும்ப அதை நம்ம தேய்ச்சி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதனால் அது வேஸ்ட்டு கிடையாது. மாவுலேயே சேர்த்துக்கோங்க கட் பண்ணி.
இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கணும். இப்போ வந்துட்டு ஸ்ட்ரிப்ஸ் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கட் பண்ணுங்க. இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் கேப் விட்டு ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபி. இப்போ இது போல் குட்டி குட்டியாக ஸ்கொயராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் செஞ்சிடலாம் ஈஸியாக. இப்போ இதெல்லாம் கட் பண்ணி நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நான் பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்தேன். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நான் எடுத்துக்கிறேன். நம்ம சக்கரை பாறை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஏர்டைட் பாக்ஸில் வச்சு நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.